போகிறது விவசாயத்தில் வளர்ப்பு பிராணிகளை வைத்து பண்ணை அமைத்து விவசாயம் செய்யக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கும், எந்த மாதிரி தசாபுத்திகள் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது பொதுவாக பண்ணைகளில் நிறைய விதங்கள் இருக்குது. ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி, மீன், புறா, வான்கோழி, கின்னிக்கோழி, நாய், இப்படி நிறைய வகையான மிருகங்களை நம்ம பிராணிகளாக வளர்த்து அதை விற்கிறது மூலயமாவோ அல்லது அதன் கழிவுகள் மூலயமாவோ ஏதோ ஒரு வகையாக நம்ம வருமானம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒருத்தர் பண்ணை வைக்கணும், பிராணிகளை வளர்க்கணும், நாயோ கிளியோ பூனையோ மாடோ இல்லை ஆடோ ஏதோ ஒன்று வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும்னாலே செவ்வாயோ சுக்கிரனோ லக்னம் சந்திரன் லக்னாதிபதி கூட ஏதோ ஒரு வகையில் பார்வையாலேயோ சேர்க்கையாலேயோ நட்சத்திரத்தாலேயோ தொடர்பில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவருக்கு ஒரு பண்ணை வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். அதில் ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட்டு, தொடர் முயற்சி இதெல்லாம் செய்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ எண்ணம் வர்றதுக்கு, விரும்புறதுக்கு, முயற்சி செய்கிறதுக்கு லக்னம் சந்திரன் லக்னாதிபதி கூட செவ்வாயோ சுக்கிரனோ இல்லை ரெண்டும் சேர்ந்தோ இருக்கணும். ரெண்டும் சேர்ந்தாதான் ரொம்ப நல்லது, முழு முயற்சியாக இருப்பாங்க. ஏதோ ஒன்று மட்டும் இருந்ததுன்னா எண்ணத்தோடு நிப்பாட்டிக்குவாங்க. அடுத்து ஆறு அல்லது பத்தாம் இடத்தோட செவ்வாயும் சுக்கிரனும் தொடர்புல வரணும். ஆறாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறது, பத்தாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறது, இல்லைன்னா ஆறாம் அதிபதி கூட இல்லை ஆறாம் இடத்தை பார்க்கறது மாதிரி ஏதோ ஒரு வகையில் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது ரெண்டுமே ஆறு பத்தாம் இடத்தோட தொடர்பாகி இருக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல செவ்வாய் தசையோ சுக்கிர தசையோ அல்லது செவ்வாய் சுக்கிரனோட தொடர்பாகி தசை நடத்துகிற புத்தி நடத்துகிற கிரகங்கள் தசா புத்தியும் வர்றதுனால அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். இந்த மாதிரி இவங்க நடத்துகிற பண்ணையில் இவங்களுக்கு நல்ல லாபம் வரணும், நல்ல லாபம் வருது, பண்ணை நல்லா போகுது, சிறப்பாக இருக்குது, நிறைய பேருக்கு தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு பதினொன்றாம் இடத்தோடையோ ரெண்டாம் இடத்தோடையோ அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது தசை நடத்துகிற கிரகம் வந்து தொடர்பாகி இருக்கணும், பார்வையிலையோ சேர்க்கையிலையோ நட்சத்திரத்திலையோ. ஸோ இந்த மாதிரி குணத்திலையும் செய்ய போகிற முயற்சிகள்லையும் பொருளாதார அமைப்புகள்லையும் எப்படியெல்லாம் செவ்வாய் சுக்கிரன் அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தர் பண்ணை அமைக்கிறது, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது, நல்ல லாபம் பார்க்குறது, இந்த மூணு அமைப்புகளும் இதை பொறுத்து தான் அமையும். இதில் சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் குறிப்பாக கும்பம், மகரம், சிம்மம், மேசம் இதெல்லாம் பண்ணையார் வீடுகள். ஸோ பண்ணை வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற வீடுகள். ஸோ இந்த ராசி லக்னங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் வைக்கிற பண்ணை நல்லபடியாக ஓடணும்னா ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ பாதிக்கப்பட்டு திசை நடத்தாமல், இல்லைன்னா திசை புத்தி நடத்துகிற கிரகம் பாதிக்கப்படாமல் இருந்து நல்லபடியாக போச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்க லாபத்தில் இருப்பாங்க. ஸோ இத்தனை விஷயம் கலந்து பார்க்கும்போது தான் பண்ணை அமைக்கிறப்போ லாபம் வருமா இல்லையாங்கிறத நம்ம எடுத்து சொல்ல முடியும். ஸோ இது மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னா நீங்களும் பண்ணை அமைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். நன்றி.